வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் விடுபட்ட அரியர் பணத்தை எப்படி கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன் வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் விடுபட்ட பணத்தை வந்து எப்படி கிளைம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன பண்ணணும், எப்படி ப்ராசஸ் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு பயன் பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட்டே குறைவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசும் இபிஎஃப்ஓவும் இணைந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அரியர் அமௌண்ட், அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து க கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருந்தாலும் அந்த விடுபட்ட அமௌண்ட், அதாவது ஒரு இரண்டு மூன்று மாதமாக விடுபட்ட அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்படி கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Arrear claim process India twenty twenty five இந்த இதோட பேர். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்ட பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட சேலரி ஃபிகர்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா எங்களோட க சம்பள பட்டியலை வந்து வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சர்வீஸ் பீரியடும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணாதவங்க, அதேமாதிரி யூஏஎன்ல அப்டேட் பண்ணாதவங்க, அதேமாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கம்பெனி ட்ரான்ஸ்ஃபர் ஆன ரெக்கார்டையும் அப்டேட் பண்ணாதவங்க, மேலும் வந்து பேப்பர் ரெக்கார்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலைஸ் பண்ணாதவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரியர் அமௌண்ட் வந்து வந்திருக்காது. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த இதை வந்து அப்ளே அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மிஸ்ஸிங் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணாதான் நம்ம இந்த கிளைமிங் ப்ராசஸ்க்குள்ளேயே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படிங்கிறத அடுத்த பார்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.